8th இயல் 1ல் இருக்கிற தமிழ் வரிவடிவ வளர்ச்சி லெசனில் முக்கியமானதை மட்டும் பார்க்கலாம். எழுத்து வடிவத்தோட தொடக்க நிலை வந்து குறியீடுகளாக தான் பயன்படுத்திக்கிட்டாங்க. எழுத்து வடிவத்தோட தொடக்க நிலை வந்து குறியீடுகளாக தான் பயன்படுத்திக்கிட்டாங்க. பொருளின் ஓவிய வடிவம் வந்து ஓவிய எழுத்து அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மொழி இல்லாத சமயத்தில் குகைகளில் தன்னை செஞ்ச செயலை வந்து ஓவியமாக வரைஞ்சி வச்சுருப்பாங்க. அதை வந்து நம்ம ஓவிய எழுத்துன்னு சொன்னோம். ஒரு ஒலிக்கு ஒரு எழுத்து அப்படின்னு உருவான நிலையை வந்து ஒலி எழுத்து நிலைன்னு சொல்கிறோம். ஒரு ஒலிக்கு ஓர் எழுத்து அப்படின்னு உருவான நிலையை ஒலி எழுத்து நிலை அப்படின்னு சொல்கிறோம். எழுத்தில் வந்து இரு வகைகள் இருந்தது. வட்டெழுத்து, இன்னொன்று தமிழ் எழுத்து. வட்டெழுத்து அப்படிங்கிறது சேர பாண்டிய மண்டலத்தில் பயன்படுத்தினாங்க. அதாவது 8ஆம் நூற்றாண்டுல இருந்து 11ஆம் நூற்றாண்டு சேர பாண்டிய மண்டலத்தில் பயன்படுத்தினாங்க வட்டெழுத்தை. 8ஆம் நூற்றாண்டு 11ஆம் நூற்றாண்டு. தமிழ் எழுத்து அப்படிங்கிறது வந்து முதலாம் ராஜராஜ சோழன் இருக்கார் இல்லையா, அவருடைய காலத்திலேருந்து தமிழ் எழுத்துக்களை பயன்படுத்தினாங்க. 11ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு, 11ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் தமிழ் எழுத்துக்களை, இப்போ இருக்கிற தமிழ் எழுத்துக்களை பயன்படுத்தினாங்க. இந்த அறச்சலூர் கல்வெட்டு அப்படிங்கிற இடத்துல இந்த கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா வட்டெழுத்தும் தமிழ் எழுத்தும் கலந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கல்வெட்டுக்கள்லாம் எப்போ இருந்து நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா 3ஆம் நூற்றாண்டுலேருந்து, கிமு 3ஆம் நூற்றாண்டுலேருந்து கிடைக்க ஆரம்பிச்சுது. செப்பேடுகள் எப்போ கிடைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா கிபி 7ஆம் நூற்றாண்டுலேருந்து செப்பேடுகள்லாம் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. கண் எழுத்துக்கள் அப்படின்னா கடைச்சங்க காலத்தில் பயன்படுத்தினதை கண் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து சிலப்பதிகாரத்தில் சொல்லுவாங்க. கண்ணெழுத்து படுத்த என்னும் பல்பொதி, கண்ணெழுத்து படுத்த என்னும் பல்பொதி அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் கண்ணெழுத்தை பற்றி சொல்கிறாங்க. பாறைகளில் பார்த்தீங்கன்னா வளைகோடுகள் பயன்படுத்த முடியாது, அதனால் நேர்கோடுகளை பயன்படுத்தி எழுதுனாங்க. ஓலைகளில் வந்து நேர்கோடுகளையும் புள்ளிகளையும் பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு வளைகோடுகளை பயன்படுத்தினாங்க. ஓலைகளில் வந்து அழகுக்கு குறுக்கு கோடுகள் கூட பயன்படுத்திக்கிட்டாங்க. குறுக்கு கோடுகள் வந்து அழகுக்குசரம் பயன்படுத்திட்டாங்க. பாறைகளில் வந்து நேர்கோடுகள் தான் எழுதுனாங்க, வளைகோடுகள் எழுத முடியாது. ஓலைகளில் வந்து வளைகோடுகள் எழுத முடியும், நேர்கோடுகளும் புள்ளிகளும் போட முடியாது. இப்போ எப்படி எழுதியிருக்காங்க அந்த காலத்துலன்னு பார்த்தீங்கன்னா, ஏ போட்டு மேலே ஒரு புள்ளி வச்சாங்கன்னா அது வந்து குறில் எழுத்தை குறிக்கும். வெறும் ஏ மட்டும் போட்டிருந்தாங்கன்னா அது வந்து நெடில் எழுத்தை குறிக்கும். மேலே புள்ளி வச்சுருந்தா குறில், எதுவுமே எழுதாமல் இருந்து வெறும் ஏ மட்டும் இருந்துச்சுன்னா நெடில். அதே மாதிரி அகர வரிசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகர வரிசையில் வந்து பக்க புள்ளி இட்டிருந்தாங்க. பக்க புள்ளினா இப்போ ஒரு எழுத்து உயிர்மெய் எழுத்து கா இருக்கா, காக்கு பக்கத்தில் புள்ளி கா, அந்த உயிர்மெய் எழுத்தை அடுத்து ஒரு புள்ளி வந்துச்சுன்னா அது நெடில் அப்படின்னு நம்ம வச்சுக்கணும். ஐகார எழுத்துக்கு என்ன பண்ணிக்கிட்டாங்கன்னா எழுத்துக்கு முன்னாடி, இது வந்து எழுத்துக்கு பிறகு தான் ஒரு புள்ளி வந்தது நெடில் எழுத்தை குறிக்க.
ஐகார எழுத்துக்கு வந்து எழுத்துக்கு முன்னாடி இரட்டை புள்ளி வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இரட்டை புள்ளி. இந்த உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ரெண்டு புள்ளிகள் வந்துச்சுன்னா அது வந்து ஐகார எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் கை. இப்போ எகர வரிசையை ஔகார வரிசையை எப்படி எழுதிக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறில் எழுத்து இருக்கு இல்லையா? இப்போ இந்த கேங்கிறது வந்து குறில் எழுத்து, எகர வரிசை கே குறில் எழுத்து. அதுக்கு பின்னாடி இரு புள்ளிகள் இட்டாங்க, பின்னாடி இரு புள்ளிகள் இட்டாங்க. அதை வந்து கவ், ஔகார வரிசையில் கவ் அப்படின்னு எழுதிட்டாங்க. தே பக்கத்தில் ரெண்டு புள்ளி இட்டாங்கன்னா அது வந்து தவ். அடுத்தது மகர எழுத்து. மகர எழுத்தை குறிக்கிறதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, பா போட்டு நடுவில் புள்ளி வச்சுக்கிட்டாங்க. அது வந்து மா அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இந்த குற்றிய லிகர எழுத்துக்களை குறிக்கிறதுக்கு அதுக்கு மேலேயும் புள்ளி இட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெடில் எழுத்துக்கு வந்து பிற்காலத்தில் நாம் பயன்படுத்தியது துணைக்கால் இட்டுக்கிட்டோம். ஐகார உயிர்மெய்க்கு என்ன பண்ணிட்டோம்னா இணை கொம்பு அப்படின்னு சொல்லி எழுதிக்கிட்டோம். அடுத்தது ஔகாரத்துக்கு என்ன பண்ணிக்கிட்டோம், கொம்பு கால். அந்த லா போடுவோம் இல்லையா, குறில் எழுத்துக்கு பின்னாடி லா போட்டோம்னா அது வந்து கவ்வுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி கொம்பு கால்னு பேர். நெடில் எழுத்துக்கு துணைக்கால்னு பேர். ஐகார எழுத்துக்கு இணை கொம்பு அப்படின்னு பேர். ஔகாரத்துக்கு கொம்பு கால், ஔகாரத்துக்கு கொம்பு கால். எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீரமாமுனிவர் குறில் எழுத்துக்கும் நெடில் எழுத்துக்கும் வித்தியாசம் வேணும் அப்படிங்கிறதுக்கோசரம் வீரமாமுனிவர் வந்து ஏவை வந்து ஏன்னு கீழே சுழிச்சு இழுத்து விட்டதும், அதே மாதிரி ஓ வந்து ஓவில் நெடில் எழுத்தை காட்டுறதுக்கோசரம் கீழே ஓவில் சுழிச்சு விட்டதும், இந்த ரெண்டு எழுத்தும் வந்து வீரமாமுனிவர் வந்து எழுத்தில் மாற்றம் செஞ்சுருக்காரு. இன்னொன்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏகாரத்துக்கு ரெண்டு கொம்பு, இரட்டை கொம்பு வர மாதிரி, இரட்டை கொம்பு வர மாதிரி அந்த எழுத்தும் பண்ணியிருக்காரு. கோக்கு வந்து இரட்டை கால் வர மாதிரி இதுவும் பண்ணியிருக்காரு. அதான் ஏகாரத்துக்கும் ஓகாரத்துக்கும் அது எப்படி டிஃப்ரென்ஷியேஷன் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அதுவும் இந்த நாலு எழுத்துக்களையும் மாற்றினது வந்து வீரமாமுனிவர். பெரியார் என்ன செஞ்சாருன்னா, இது வந்து நா அப்படின்னு இருக்கிற இந்த மாதிரியான பழைய எழுத்துக்களை வந்து நா பக்கத்தில் துணைக்கால் வாங்கி எழுதிக்கலாம். அதே மாதிரி ஐகார வரிசையில் இந்த மாதிரி எழுத்துக்களை எழுதிட்டு இருந்தாங்க. இதை வந்து நம்ம இந்த மாதிரி இணைக்கொம்பு வச்சு எழுதிக்கலாம் அப்படின்னு பெரியார் இந்த மாற்றங்களை பெரியார் கொண்டுட்டு வந்தார். இதை வந்து அரசும் தமிழக அரசு நடைமுறைக்கு கொண்டுட்டு வந்தாங்க. 78இல் நடைமுறைக்கு கொண்டுட்டு வந்தாங்க இதை. அவ்வளோதான். ஃபஸ்ட் லெசன் தமிழ் வரி வடிவ வளர்ச்சி லெசன் வந்து ஓவர்.